90 நாளுக்குள்ளே நம்ம சேனல் 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ், 1000 சப்ஸ்கிரைபர் அண்ட் நம்ம சேனல் வந்து மானிட்டேஷனும் ஆகிட்டு நம்ம எப்படி மணி earn பண்ணலாம், அதாவது 90 டேஸ்க்குள்ளே எப்படி மணியை earn பண்ண ஸ்டார்ட் பண்ணலான்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை Monetization பண்ணுறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும், நம்ம ஷார்ட்ஸ் அதிகமாக போடணுமா இல்லை லாங் வீடியோ அதிகமாக போடணுமா, எப்படி earn பண்ணலாம், ஒரு நாளைக்கு எத்தனை ஷார்ட்ஸ் போடணும், எந்த டைமிங்கில் போடணும் அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக நான் சொல்லியிருப்பேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2025ல் நீங்கள் YouTube channel start பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் தெரிஞ்சுட்டு YouTube channel start பண்ணுங்கள். ஸோ சீக்கிரமாக உங்கள் சேனல் Monetization ஆகிட்டு மணியும் earn பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம சேனலை Monetization பண்ணி ஆகணும். Monetization பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா 500 சப்ஸ்கிரைபர் வேணும் அண்டு 3000 வாட்ச் ஹவர்ஸ். அதாவது நீங்கள் லாங் வீடியோ போடுறவங்களா இருந்தால் உங்களுக்கு 500 சப்ஸ்கிரைபரும் 3000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் இருந்தால் போதும், உங்கள் சேனல் Monetization ஆகிடும். இல்லை நான் ஷார்ட்ஸ் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், எனக்கு ஷார்ட்ஸில் என்ன பண்ணணும்னா 500 சப்ஸ்கிரைபரும் 3 மில்லியன் வியூ, அதாவது ஷார்ட்ஸோட வியூ வந்து 3 மில்லியன், அதாவது 90 டேஸ்க்குள்ளே நீங்கள் 3 மில்லியன் வியூ ரீச் பண்ணியிருக்கணும். இப்படி இருந்தால் நீங்கள் உங்கள் சேனலை மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணலாம். நீங்கள் மணி earn பண்ணணும்னா 1000 சப்ஸ்கிரைபர் 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் இருக்கணும் வீடியோ போடுறவங்களா இருந்தால். இதே நீங்கள் ஷார்ட்ஸ் போடுறவங்களா இருந்தால் 1000 சப்ஸ்கிரைபர் 10 மில்லியன் வியூஸ் வேணும். அதாவது 90 டேஸ்க்குள்ளே நீங்கள் 10 மில்லியன் வியூஸ் வரணும். இதை நீங்கள் ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ணால் தான் நம்ம மானிட்டேஷனுக்கே அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ண 1 or 2 டேஸில் வந்துடாது, அட்லீஸ்ட் ஒரு 5 டேஸ் 10 டேஸ் கூட ஆகலாம். ஒரு சிலருக்கு 1 or 2 டேஸில் கண்டிப்பாக வந்துடும். நம்ம எல்லாமே ப்ராப்பராக அப்ளை பண்ணுறப்ப எந்த இதுவும் ஆகாது. கரெக்டாக 1 or 2 டேஸில் ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வெரிஃபிகேஷன் முடிஞ்சிடும். நீங்கள் YouTube channel start பண்ண உடனே நீங்கள் போட போகிறது வீடியோவா இல்லை ஷார்ட்ஸா, எது மூலிமா நீங்கள் Monetization பண்ண முடியுன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே 500 சப்ஸ்கிரைபர் இருந்தால் போதும்டா அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த அளவுக்கு உங்களால் ரீச் பண்ண முடியும். நம்ம 1000 டார்கெட் பண்ணால் தான் கண்டிப்பாக சீக்கிரமாக 500ஆவது நம்மளால் ரீச் பண்ண முடியும். 500 இருந்தால் போதும் போதும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஃபஸ்ட்டு 1000 ரீச் பண்ணணும்னு நினைங்க. அப்போ தான் 500 நம்ம சீக்கிரமாக டார்கெட் பண்ண முடியும். அப்போ நம்ம சேனல் Monetization ஆகும். Monetization மட்டும் போதுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. YouTube channel நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது எப்படியாவது நம்ம மணி earn பண்ணணும், கண்டிப்பாக நம்ம மணி earn பண்ணணும்னு நினச்சி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து எல்லாமே நீங்கள் டார்கெட்டு கொஞ்சம் பெருசாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ஈஸியாக earn பண்ண முடியும். மணி earn பண்ணுறது எப்படின்னா இந்த Monetization process எல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகணும். அதாவது நீங்கள் you are a YouTube பார்ட்னர்னு சொல்லிட்டு யூடியூப்லேருந்து நம்ம மெயில் ஐடிக்கு வந்து ஒரு மெயில் வரணும். அதை நீங்கள் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிடும், நம்ம வந்து Monetization apply பண்ணிட்டோம், எல்லாமே ப்ராப்பராக முடிஞ்சிருச்சு இதுக்கப்புறம் நம்ம மணி earn பண்ண ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு க்ரீன் டாலர், க்ரீன் சிம்பிள் மாதிரி நம்ம போடுற ஷார்ட்ஸ், அந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஒரு க்ரீன் சிம்பிள், அதாவது க்ரீன் டாலர் வந்து அவங்க போடுவாங்க. க்ரீன் டாலர் வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம மணியை earn பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் போட்ட வீடியோ எல்லாமே நீங்கள் வந்து அதுக்கெல்லாம் மணி வருமா, பணம் வருமான்னு கேட்டால் கண்டிப்பாக வராது. அதுக்கு முன்னாடி நீங்கள் போட்ட 100 வீடியோவாக இருக்கலாம், 500 வீடியோவாக இருக்கலாம், எத்தனை வீடியோவாக இருந்தாலுமே அது மானிட்டேஷனுக்காக மட்டுமே தான். அந்த மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறதுக்காக மட்டுமே தான், ரீச் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அந்த வீடியோ. நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, நிறைய சப்ஸ்கிரைபரே வரலையே, இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, 1 இயர் ஆயிடுச்சு, 6 மந்த் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதையே திங்க் பண்ணிகிட்டு இருக்கோம். பட் வந்து நம்மளுக்கு ரொம்ப பொறுமை ரொம்பவே முக்கியம். இதே ஒரு டிவி ஆக்டராகவோ சினிமா ஆக்டராகவோ ஒரு YouTube channel start பண்ணால் அவங்க முகம் ஆல்ரெடி ஃபேமஸாக இருக்கும். ஸோ அவங்க ஸ்டார்ட் பண்ண உடனே சீக்கிரமே ரீச் ஆகிடும், நிறைய சப்ஸ்கிரைபரும் அவங்களுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா அவங்க முகம் வந்து ஆல்ரெடி பார்த்த முகன்றதால நிறைய பேர் ஈஸியாகவே அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க. இதே நம்ம எந்த சோஷியல் மீடியாலையும் நம்மளுக்கு தெரியாதப்ப நம்ம ஒரு புதுசாக ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணுறப்ப நம்ம ரீச் ஆகிறது கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஆகும். அதனால என்னடா ரீச் ஆகலையேன்னு சொல்லிட்டு சரி நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு போயிடக்கூடாது. 1 இயரோ 2 இயரோ 6 மந்த்தோ கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம கண்டிப்பாக ரீச் ஆகும். அதுக்கு நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டால் மட்டுமே தான் முடியும். நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு வீடியோ போட்டு தான் நம்ம சேனலை Monetization பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா லாங் வீடியோ அதிகமாக எடுக்கணும். லாங் வீடியோ எடுக்கணும்னா அதாவது ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ்லாம் எடுக்கக்கூடாது. அதாவது நீங்கள் எடுக்கிற வீடியோ மோஸ்ட்டாகவே ஒரு 5 மினிட்ஸ்க்கு மேலே தான் இருக்கணும். அப்படி மேலே இருந்தால் தான் வாட்ச் ஹவர்ஸ் வந்து நல்லா ஆட் ஆகும். நீங்கள் எடுக்கிறப்ப சின்ன சின்ன வீடியோவாக எடுக்கக்கூடாது. 2 நிமிஷம் 3 நிமிஷம் எடுத்தீங்கன்னா அது என்ன தான் பார்த்தாலும் அந்த அளவுக்கு வாட்ச் ஹவர்ஸ் ஆட் ஆகாது. நீங்கள் எடுக்கிறப்பயே ஒரு 5 மினிட்ஸ் மேலே ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் அந்த மாதிரி ஒரு லாங்காக வீடியோ எடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணுறப்ப அதை நிறைய பேர் அட்லீஸ்ட் ஒரு 2-3 மினிட்ஸாவது பார்ப்பாங்க. நீங்கள் ஒரு 10 மினிட்ஸ் வீடியோ எடுத்து நீங்கள் போடுறப்ப எல்லாரும் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஒரு 2 மினிட்ஸாவது ஒருத்தர் பார்ப்பாங்க. அதனால் அப்படி பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் ஆட் ஆகும். வாட்ச் ஹவர்ஸ் ஆட் ஆனால் தான் நீங்கள் மானிட்டேஷனில் அந்த 4000 மணி நேரத்தை நீங்கள் கம்ப்ளீட் பண்ண முடியும். அந்த 4000 மணி நேரத்தை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணால் தான் நீங்கள் Monetization அப்ளை பண்ண முடியும். அப்புறமா தான் மணி earn பண்ண முடியும். நீங்கள் வீடியோ போடுறவங்களா இருந்தால் ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ போடலாம் அப்படின்னு கேட்பீங்க. இதுவே நீங்கள் வீடியோ மட்டும்தான் போடுறீங்க அப்படின்றப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு வீடியோ போட்டாலே போதும், லாங் வீடியோ அதுவே உங்களுக்கு போதும். ஏன்னா அப்போ தான் வந்து எல்லாருக்கும் நோட்டிஃபிகேஷன் போய் அப்போ தான் எல்லாருமே பார்ப்பாங்க. இதே வீடியோ வந்து 2-3லாம் போடாதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு லாங் வீடியோ போட்டாலே போதும். ஷார்ட்ஸ் மூலிமா உங்கள் சேனலை Monetization பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக ஒரு 3 ஷார்ட்ஸ் போடுங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். ஷார்ட்ஸ் வந்து தொடர்ந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்று, 1 ஹவருக்கு ஒன்று அந்த மாதிரி போடாதீங்க. தொடர்ந்து ஒரு 3 மணி நேரமாவது கேப் இருக்கணும் ஒரு ஒரு ஷார்ட்ஸ்க்கும். அதாவது மார்னிங்கில் ஒரு ஷார்ட்ஸ் போடுங்க, ஒரு 3 மணி நேரம் கழிச்சு மதியத்துக்கு மேலே ஒரு ஷார்ட்ஸ் போடுங்க. அதுக்கப்புறம் 3 மணி நேரம் கழித்து நீங்கள் இல்லைன்னா ஷெட்யூல் போட்டு கூட இவங்க உங்கள் ஷார்ட்ஸை அப்லோட் பண்ணலாம்.
வீடியோ போடுறதுக்கு ஒரு கரெக்டான டைம்னு சொல்லணும்னா, அதாவது ஒரு ஈவினிங் 4 to 6 ஓ கிளாக்குள்ளே நீங்கள் வீடியோவை அப்லோட் பண்ணி முடிச்சிடுங்க. ஏன்னா அப்லோட் ஆகிறதுக்கும் கொஞ்சம் டைம் இருக்கும். அதனால் ஒரு 4 ஓ கிளாக் நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணிங்கன்னா அது வந்து அப்லோட் ஆகிறதுக்கு ஒரு 4:30 5 ஓ கிளாக் கூட ஆகிடும். நெட்ஒர்க் பொறுத்து தான் இருக்குது. இதே நீங்கள் ஒரு டான்ஸ் பண்ணியோ ஒரு பாட்டு பாடியோ ஒரு வீடியோ போட்டிங்கன்னா ஓரளவுக்கு சீக்கிரமாகவே ரீச் ஆகும். ஏன்னா எல்லாருமே பார்ப்பாங்க. ஒருத்தர் பேசி வீடியோ போட்டாங்கன்னா அந்தளவுக்கு யாருமே பார்க்க மாட்டாங்க. ஏன் நானுமே பார்க்க மாட்டேன். பேசுறது ஐயோ பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணி போயிடுவோம். அதனால் அந்த பேசுகிறத யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டாக பேசுங்க. அப்போ தான் நீங்கள் பேசுகிறது கண்டிப்பாக பார்ப்பாங்க. யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டாக எடுத்து பேசுங்க, அப்போ தான் பார்ப்பாங்க. ஒரு டைம் உங்கள் வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து என்னடா இவங்க வீடியோ போட்டிருக்காங்க, என்ன பேசியிருக்காங்கன்னு ஸோ அவங்களே வீடியோக்குள்ளே போயிட்டு எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிப்பாங்களே. இல்லைன்னா மணி ஏர்ன் பண்ணுறதுக்கான அந்த க்ரீன் டாலரும் கொடுத்துட்டாங்க. இப்போ உங்களுக்கு மணி மாதம் மாதம் வருமானு கேட்டால் கண்டிப்பாக வராது. இதுக்கு முன்னாடி நீங்கள் போட்ட வீடியோக்கெலாம் மணி வருமானு கேட்டாலும் கண்டிப்பாக வராது. இதுக்கு முன்னாடி நீங்கள் 100 வீடியோ போட்டிருக்கலாம், 200 வீடியோ போட்டுக்கலாம், 500 வீடியோ கூட போட்டுக்கலாம். அதுக்கு எந்த விதமான மணியுமே வராது. அது எல்லாமே சேனலை மானிட்டேஷன் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அது எல்லாமே யூஸ் ஆகிருக்கும். இதுக்கப்புறம் அதாவது சேனல் மானிட்டேஷன் ஆகிட்டு மணி ஏர்ன் பண்ணுறதுக்கான அந்த க்ரீன் சிம்பிள் வந்திருக்கும். அதாவது க்ரீன் டாலர்னு சொல்லுவாங்க. அந்த டாலர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் போடுற வீடியோவுக்கு தான் இதுக்கப்புறம் மணி ஏர்ன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஒரு 6 மந்த்தோ 1 மந்த்தோ நீங்கள் எத்தனை வீடியோ போடுறீங்களோ அது எந்த அளவுக்கு ரீச் ஆகுதோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு மணி வரும். அதாவது டிசம்பர் மாதத்தில் நீங்கள் ஒரு $100 மேலே ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்றப்ப டிசம்பர் மாதமே வந்துடாது. அடுத்த மாதம் அதாவது ஜனவரி மாதத்தில் 7ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதிக்குள்ளே கூகுள் ஆட்சன்ஸில் அந்த நம்ம ஏர்ன் பண்ணியிருக்க மணிலாம் அதில் போயிடும். அதில் போயிட்டு நீங்கள் $100 மேலே ரீச் பண்ணி இருந்தீங்கன்னா, அதாவது அந்த ஜனவரி மாதம் லாஸ்ட்டு 21ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதிக்குள்ளே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். அது உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ப்ராப்பரான அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணணும். அந்த அக்கௌண்ட் உங்களோட அக்கௌண்ட்டாக இருக்கணும். இதோட ஃபுல் டீட்டெயில் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு பெருசான ப்ராசஸ், அதாவது பெரிய ப்ராசஸ். நான் ஒன் பை ஒன்னாக நெக்ஸ்ட் டைம் அந்த வீடியோ போடுறேன். நீங்கள் வீடியோ போடுறவங்களா இருந்தால், அதாவது 1 இயர் உங்களுக்கு டைம் இருக்குது. அதாவது 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸும் 1000 சப்ஸ்கிரைபரும் நீங்கள் ரீச் பண்ணுறதுக்கு, அதாவது 365 நாள் இந்த டைம் கொடுக்குறாங்க. நீ மணி ஏர்ன் பண்ணிக்கலாம், மானிட்டேஷனும் இதுக்குள்ளே நீங்கள் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமிங் கொடுக்குறாங்க. இதே நீங்கள் ஷார்ட்ஸ் போடுறவங்களா இருந்தால் உங்களுக்கு டைமிங்னு பார்த்தீங்கன்னா 90 நாள். அதாவது 90 நாளுக்குள்ளே தான் நீங்கள் 3 மில்லியன் வியூஸும் எடுக்கணும், 500 சப்ஸ்கிரைபரும் வரணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்கள் சேனல் மானிட்டேஷன் ஆகும். இல்லை 90 நாள் ஆயிடுச்சு, இப்போ என்ன ஆகும், அப்போ நம்ம இது வரைக்கும் ஒரு 2 மில்லியன் வியூஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னா போயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போகாது, எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும். அதாவது 90 நாளாக இப்போ அந்த 90 நாளில் ஒரு 2 நாள் கழிஞ்சிருச்சுன்னா அடுத்த ஒரு 8 நாள் வரும். போடுற வீடியோ ஏனோ தானோன்னு இல்லாமல் கண்டென்ட்டாக போட்டால் மட்டும்தான் ரீச் ஆகும். டெய்லியும் நம்மளும் போடணுன்றதுக்காக போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு ரீச் பண்ண முடியாது. ஒவ்வொரு வீடியோவுமே கண்டென்ட்டாக இருந்தால் நீங்கள் ஒரே வீடியோவில் கூட கண்டிப்பாக ரீச் பண்ண முடியும். அதாவது நான் லாங் வீடியோ ஒரு 2-3 தான் போட்டேன். அது மூலியமாகவே எனக்கு 2 வீடியோலேயே எனக்கு 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்துடுச்சு. வந்து எப்போ youtube channel start பண்ணேன், ஆகஸ்ட் 27 அந்த மாதிரி தான் youtube channel start பண்ணேன். எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிச்சு. செப்டம்பர்லேருந்து நான் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணேன். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், அதாவது 3 மாதம். அந்த 3 மாதத்துக்குள்ளேயே நான் 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸையும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதாவது 2500 சப்ஸ்கிரைபர் எனக்கு கிடச்சிட்டாங்க. அதனால் நான் நவம்பர்லேயே என்னோடய மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணிட்டேன். 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் எல்லா வெரிஃபிகேஷனும் முடிஞ்சு டிசம்பர்லேயே என்னோடய சேனல் வந்து Monetization ஆகிடுச்சு. மணி earn பண்ணுறதுக்கு எல்லாமே வந்துடுச்சு. அதனால் டிசம்பர்லேருந்து மணி earn பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு youtube தரப்புலேருந்தே அந்த ஒரு மெயிலும் நம்மளுக்கு வந்துடுச்சு. நீங்கள் ஒரு வீடியோ எடுக்கிறீங்கன்னா அதை வீடியோவாக வேணுமா ஷார்ட்ஸாக வேணுமா ஃபஸ்ட்டே பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வீடியோ எடுத்துக்கோங்க. அதை வந்து ப்ராப்பராக ஃபஸ்ட்டு நீங்கள் எடிட் பண்ணணும். எடிட் பண்ணி தான் நீங்கள் வீடியோ போடணுன்றப்ப ப்ராப்பராக எடிட் பண்ணுங்கள். வாய்ஸ் ஓவர் கொடுக்கணுன்றப்ப அழகாக ப்ராப்பராக எந்த நாய்ஸுமே இல்லாமல் ப்ராப்பராக வாய்ஸ் ஓவர் கொடுங்க. அதாவது நீங்கள் பேசி தான் வீடியோ போடுறீங்கன்னா அதுக்கு அழகாக ப்ராப்பராக அமைதியாக எப்போ அமைதியாக இருக்குமோ அப்போ நீங்கள் பேசி வாய்ஸ் கொடுத்துருக்கோங்க. ப்ராப்பராக எடிட் பண்ணிக்கோங்க. எடிட் பண்ணி அதுக்கு ஒரு தம்ப்நெயில் செட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீடியோ போடுறீங்கன்னா தம்ப்நெயிலை பார்த்து தான் அந்த வீடியோக்குள்ளேயே நீங்கள் வருவாங்க. அதனால் தம்ப்நெயிலை பார்க்குறப்பே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கட்டும். அதனால் தம்ப்நெயிலை வந்து ப்ராப்பராக அதுக்கும் ஒரு ஆப் இருக்குது, அதை நீங்கள் பார்த்து எடிட் பண்ணி அதை போட்டுக்கோங்க. நீங்கள் வீடியோ போடுறப்ப அதுக்கு டிஸ்கிரிப்ஷன், நீங்கள் எந்த மாதிரியான வீடியோ இருக்குது, இது ஒரு சமையல் வீடியோனா எந்த மாதிரி சமையல், சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, அந்த மாதிரி சிக்கன் ரிலேட்டடாக எல்லாமே போட்டு தம் டிஸ்கிரிப்ஷனில் இந்த மாதிரிலாம் கொடுத்துக்கோங்க. ஹேஷ்டேக் போட்டு எல்லாமே கொடுத்துக்கோங்க. ஒரு வீடியோ எப்படி ப்ராப்பராக அப்லோட் பண்ணுறதுன்றதை நான் ஒரு தனி வீடியோ கூட போடுறேன். உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் அந்த வீடியோ போடுறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.